ரெண்டு பக்கம் முட்டுக்கட்டு வரணும். வாங்க ஐயா, இது ஐயா. ஆமா ஆமா ஆமா. ஆரூரா தியாகேசா. முட்டுக்கட்டை பின்னாடி வரணும், சுத்தி வச்சுங்க. ஆரூரா தியாகேசா.
ஓரம் போயிடலாம்.
வாங்க. என்ன வேணும்?
எப்பா மேல யாரையும் அலோ பண்ணாதீங்க, நிப்பாட்டுங்க முதல்ல, வெளியில விடுங்க. மணி ஆயிட்டு. உப்புளி உப்புளி அதோட நிப்பாட்டி வெளியில விடு. அது நிப்பாட்டு, நீ ஒன்னால நிப்பாட்டு. சொல்றதுக்காக போலீஸ் சொல்லி வெளியில போக சொல்ல எல்லாத்தையும். மணி ஆயிட்டு, நிப்பாட்ட சொல்ல, போலீஸை விட்டு நிப்பாட்ட சொல்ல, உள்ள அலோ பண்ணாத. யாரையும் உள்ள விடாத. உப்புளி எல்லாம் நிப்பாட்டு. மணி ஆயிட்டு, வேகமா வர சொல்ல எல்லாரையும். இந்த கேட்டை மூட சொல்லுங்க கீழே, இந்த கேட்டை மூட சொல்லுங்க கீழே. கொஞ்சம் சீக்கிரம் இறக்கி விடுங்க, கொஞ்சம் வேகமா இறக்கி விடுங்க, படி எடுக்கணும். வேகமா இறக்கி விடுங்க, படி எடுக்கணும். மணி ஆயிட்டு. யாரு வந்துட்டாங்களா? இந்த வரேன் வரேன்.
தயவு செய்து இந்த தேரடியில ரொம்ப கூட்டம் வேண்டாம். தப்பு வரணும். ரெண்டு பக்கத்துக்கு நாலு நாலு தப்பு சொன்னபடி வந்துடணும். மொத்தம் அஞ்சு அஞ்சு தப்பு. தேருக்கு முன்புறம் இடது பக்கம் அஞ்சு தப்பு, வலது பக்கம் அஞ்சு. அந்த தேரடி பின்னாடி கிட்ட அஞ்சு தப்பு. தயவு செய்து தப்பு எங்க இருந்தாலும் உடனடியாக தேரடிக்கு வரணும் முன்னாடி. ஆரூரா தியாகேசா. தயவு செய்து கொஞ்சம் குதிரைக்கு அப்பால வந்துருங்க. முன்னாடி போய் கொடுத்துருங்க. இங்க கூட்டம் வந்துட்டே இருக்காங்க. கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு ஸ்டெப் முன்னாடி, ரெண்டு ஸ்டெப் முன்னாடி போங்க. டோக்கனை வாங்கிட்டே போயிடுங்க. ஆரூரா தியாகேசா. கோலக்கணன் மதியம் சூடி கொடுங்கிழங்கு வேடத்துரி போர்த்தான் வெள்வளையால் தான் விருவர் பூண்டதோர் ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரே. ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூர. உலகத்திலே எந்த தேருக்கும் ஆழித்தேர்னு அடைமொழி கொடுக்கல. ஆழித்தேர்னு இன்னைக்கு திருநாவுக்கரசர் பாடியிருக்கார். ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூர்னு. அதுக்கு அப்பேற்பட்ட எம்பெருமான் தியாகேசனை தேர இழுக்க மெய்யன்பர்கள் பக்தர்களுக்கெல்லாம் பார்க்கும்போது தலையா கடல் அலையான்னு இருக்கு. வருஷம் வருஷம் அவரோட பக்தர்கள் உலகெல்லாம் உலக எல்லா இடத்துலயுமே வரா. அப்பேற்பட்ட தியாகேச பெருமான நாமெல்லாம் மைக்கில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறபடி தயவு செய்து பச்சை கொடி காமிச்சோன்னா இழுங்க. மெதுவாக பந்தி இழுக்கணும், கடகடன்னு ஓடக்கூடாது. சிவப்பு கொடின்னு சொல்லிட்டா சிவப்பு கொடியை மட்டும்தான் காமிக்கிறோம். பச்சை கொடின்னு சொன்னா பச்சை கொடி, இப்ப பச்சை கொடியை கீழே இறக்கிக்கிறோம். சிவப்பு கொடி மட்டும்தான் கடைசி வரைக்கும் இருக்கணும். கடை பச்சை கொடியை கீழே இறக்கிக்கிறோம், கடைசி வரைக்கும் தெரியும். மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் தியாகேச பெருமானுடைய பேரருள் நிச்சயமாக உண்டு. ஆரூரா தியாகேசா.
கணநாத சரணம், ஏகதந்தம் சரணம், ஸ்ரீ விநாயக சரணம், தேரடி நாயக சரணம்.
முட்டுக்கட்டை ரெண்டு பக்கம் தேருக்கு முன்னாடி வரணும். இடது புறம் வலது புறம் ஆரூரா தியாகேசா ரெண்டு பக்கம் வரணும். முட்டுக்கட்டை வரணும். தப்பு அஞ்சு அஞ்சு தப்பு ரெண்டு பேரும் வந்துருச்சா? தப்பு ரெண்டு பக்கம் வந்துருச்சா? தப்பு உடனே வரணும். தப்பு தப்பு ரெண்டு பக்கமும். ஆ இல்ல இல்ல இப்ப ஒண்ணும் இல்ல, நான் ஒண்ணுமே சொல்லல. சரி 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 ரைட்டு.
கணநாத சரணம், ஏகதந்தம் சரணம், ஸ்ரீ விநாயக சரணம், தேரடி நாயக சரணம். கார்த்திகை மாதம் பொன்முகம் காக்கும் கணபதியே, சந்தன காட்டு தம்பிய காக்கும் கஜமுக கணபதியே. ஸ்ரீ கணநாத சரணம், ஏகதந்தம் சரணம், ஸ்ரீ விநாயக சரணம், தேரடி நாயக சரணம். தும்பிக்கையின் வாழ்க்கையில் என்றும் ஆறுத தழுமிழப்போய், நம்பிக்கையில்லா வாழ்க்கையில் என்றும் உன்னது துணை வேண்டும். தும்பிக்கையின் வாழ்க்கையில் என்றும் ஆறுத தழுமிழப்பாய், நம்பிக்கையில்லா வாழ்க்கையில் என்றும் உன்னது துணை வேண்டும். தொட்டமையனுக்கும் நன்றாய் விளங்க உன்னது துணை வேண்டும். தேங்காய் உடைத்து திருவரு கேட்டால் நினைத்தது நிறைவேறும். ஸ்ரீகணநாத சரணம், ஏகதந்தம் சரணம், ஸ்ரீ விநாயக சரணம், தேரடி நாயக சரணம். ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே
போற்றி ஆரூரமர்ந்த அரசே போற்றி. தயவு செய்து மேல தேருக்கு மேல யாரும் ஏற வேண்டாம். கொடி மேல வந்துருச்சா? பச்சை கொடி சேர்ந்து தேருக்கு மேல போயிடுச்சா? இப்ப வந்து சேப்ப கொடி தான் காமிக்கணும். யாரும் வரத்தை தயவு செய்து சொல்ற வரைக்கும் தூக்கக்கூடாது. தயவு செய்து குதிரைக்கு அப்பால் போகணும். குதிரைக்கு குதிரைக்கு அப்பால் செல்லவும். தயவு செய்து குதிரைக்கு அப்பால் போயிடுங்க எல்லாரும். அதெல்லாம் போயிடுச்சு, போட்டுருங்க எல்லாரும். எல்லாரும் போங்க, கொஞ்சம் குதிரைக்கு அப்பால் போங்க. போங்க, கொஞ்சம் போயிடுங்க.
அப்படியே தொட்டுக்கிறேன், அவ்வளவுதான்.
நீங்க போயிடுங்க.
எல்லாரும் வரணும் இல்ல, நம்ம ஒரு ஆள் மட்டுமா?
இந்த தேருக்கு மேல இருக்கிறவங்க எல்லாரும் இறங்கிடுங்க. தேருக்கு மேல யாரும் ஏற வேண்டாம். தயவு செய்து மேலைக்கு இடையூற யாரும் நிற்க வேண்டாம். மேல யாரும் ஏற்ற வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமா இறங்கிடுங்க. இருந்து இருந்து வந்து எல்லாரும் தேர்த்தை எடுக்க போறாங்க. அங்க யாரும் இருக்க வேண்டாம். தயவு செய்து சீக்கிரமா வாங்க.
போய்கினே இருக்கிறாங்க.
தேர் எல்லாரும் கீழே இறங்கிடணும். தயவு செய்து எல்லாரும் கீழே இறங்கிடணும். சீக்கிரம் இறங்குங்க.
இன்னும் அம்மா பேர் நிக்கிறாங்க கீழே.
அடி எடுக்க போறாங்க. எல்லாரும் இறங்குங்க. கதவை போங்க.